டிஃப்ரென்ஸ் உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்க நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். இயேசு ஏன் இந்த பூமியில் மனிதராக வந்து பிறந்த அந்த காரணத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பதினாறாவது காரணத்தை பார்ப்போம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, என்னை விசுவாசிக்கிறவன் இருளில் நடவாதபடிக்கு நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். இயேசு எதற்கு வந்தாரா? இந்த உலகத்துக்கு ஒளியாக வந்தாரா? யாருக்கு? தன்னை விசுவாசிக்கிறவன் இருளிலே நடவாதபடிக்கு ஒளியாக வந்தார். அதற்கு தான் இயேசு வந்தார். பாருங்க, இயேசு ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல. அவர் விசுவாசிக்கிறவர்கள் இருளிலே நடவாமல் ஒளியில நடக்கும்படிக்கு வந்தார். இயேசு விசுவாசிக்கிறவனுக்கும் உலகத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். உலகம் பாருங்கள், தன் வழியில் தான் சிறந்ததுன்னு நினச்சிருக்குது. அவங்களுக்கு பாருங்கள், நான் நினச்சி தான் கரெக்டுன்னு உலகம் நினச்சிருக்குது. அவங்க எப்படி போகிறாங்க? பழி வாங்குறது, மேனிப்புலேட் பண்ணுறது, மற்றவனை பிடிச்சி காலை கீழே தள்ளுறது, அவங்களோட உயர்வுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க பாருங்கள். பொய் சொல்கிறது, பொய் சாட்சி சொல்கிறது, மற்றவங்க பேரை கெடுக்கிறது, இப்படி சொல்லி தான் அவங்களோட உயர்வு தேடிக்கிறாங்க. ஆனால் இயேசு நம்புகிறோம் பாருங்கள், அப்படி நடக்கக்கூடாது. அதுதான் இருளிலே நடப்பது. ஒரு காலத்தில் அப்படிலாம் நம்ம வாழ்ந்தோம், அப்படி தான் ஒரு காலத்தில் எல்லாருமே வாழ்ந்தோம். ஆனால் இயேசுவை நம்பினதுக்கு அப்புறம் பாருங்கள், அது நமக்கு புதிய ஜீவனை கொடுக்குறார். அதுதான் மறுபிறப்பு, ஒரு நியூ லைஃப்பை நமக்கு கொடுக்குறாரு. அதில் பாருங்கள், வித்தியாசமாக வாழும்படி நம்ம தேவன் அழைக்கிறார். வித்தியாசமானவர்களாக இருக்கணும். உலகத்துக்கும் நமக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கணும். அவங்களெல்லாம் இருளில் நடக்கும்போது நீ ஒளியில் நடக்கணும். ஒளின்னு வேதம் சொல்லும்போது பாருங்கள், சத்தியத்தை நடக்கணும்னு சொல்லுது. உதாரணத்துக்கு, நான் ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சொந்த சகோதரனை பகைத்தால் அவன் இருளிலே நடக்கிறான். நான் சர்ச்சுக்கெல்லாம் போகிறேங்க, பைபிள்லாம் படிக்கிறாங்க, ஜெபம்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் சொந்த சகோதரன்கிட்ட பேசலைன்னா அவன் இருளிலே நடக்கிறான். அதுதான் பண்ணக்கூடாதுன்றார். இருளிலே நீ நடவாதபடிக்கு நான் உனக்கு உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். நீ வெளிச்சத்தில் நடக்கணும். சொந்த சகோதரனை அன்பு கூறணும். கண்ணுக்கு தெரியாத தேவனை நீ எப்படி அன்பு கூற முடியும்? கண்ணுக்கு தெரிஞ்ச சகோதரனை நீ வெறுக்கும் போது கண்ணுக்கு தெரியாத தேவனை எப்படி நீ அன்பு கூற முடியும்? ஆகவே நம்ம ஒளியில் நடக்கணும்னா தேவன் ஒளியாக இருக்கிறார். தேவன் வாழ்ந்தது போல நம்ம வாழணும். ஒரு மாடலாக வந்தார் பாருங்க. அவர் இந்த பூமியில் நமக்கு ஒளியாக வந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறார். எப்படி மன்னிக்கணும். கல்வாரி சிலுவையில் தொங்கும் போது கூட பாருங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர் மன்னியும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறார். அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். இதுதான் பாருங்க ஒளியில் நடக்கிறது. இதற்காக தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னா அந்த உதவி செய்யாமல் மறுக்கிறது இருளில் இருக்கிற மாதிரி. உங்களால் ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும், ஆனால் அந்த உதவியை செய்ய நீங்கள் மறுக்கிறீங்க, அது பாருங்கள், அது வந்து இருளிலே நடக்கிறது. அப்படி வாழக்கூடாது என்பதுக்காக தான் இயேசு நமக்கு புதிய ஜீவனை கொடுத்துருக்கிறார். உலகத்தை காட்டிலும் பாருங்கள் வித்தியாசமாக வாழும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் இயேசு இந்த பூமியில் வந்தார், ஒளியாக வந்தார். நமக்கு ஒளியாக இருக்கிறார். அவர் நமக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவருடைய சத்திய வாசனத்தை நமக்கு கொடுத்துருக்கிறார். உலகத்துக்கும் நமக்கும் பாருங்கள் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. பவுல் சொல்லுகிறார், கோணலும் மாறுபாடுமான இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நமக்கு என்ன நம்பிக்கை? ஜீவவாசனத்தை பிடித்து கொண்டு தான் வாழணும் பாருங்கள். ஜீவவாசனம் தான் நமக்கு டார்ச் லைட் மாதிரி, வெளிச்சம் மாதிரி. இருள் நிறைந்த இந்த உலகத்தில், கோணலும் மாறுபாடுமான இந்த உலகத்தில் தேவ வாசனம் பாருங்க நமக்கு ஒளியை கொடுக்குது.
அவருடைய வசனமே நமக்கு வெளிச்சம். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு தான் பாருங்கள் நம்ம ஒளியில் நடக்கிறோம். நமக்கு ஒளியை காண்பிக்கும்படி தான் இயேசு இந்த பூமியில் வந்து மனிதனாக பிறந்தார். அவர் மதத்தை ஸ்தாபிக்க வரல. ஏற்கனவே நிறைய மதம் இந்த உலகத்திலே இருக்குது. அவர் இன்னொரு மதத்தை கொடுக்க வரல. எல்லாரும் பாருங்கள் ஒளியில நடக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். புதிய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் விசுவாசிக்கிறவன் இருளிலே நடக்காமல் ஒளியிலே நடக்கும்படி அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு. ஒருவன் இயேசுவை நம்பும் போது பாருங்கள், எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ மோசமான பிஹேவியராக இருந்தாலும் அவன் பிரகாசிப்பிக்க ஆரம்பிக்கிறான் பாருங்கள். அவன் கேரக்டர் மாறுது, அவனோட ம வாழ்க்கையே மாற்றப்படுது பாருங்கள். முன்ன வாழ்ந்த வாழ்க்கைக்கும் பின்ன வாழ்ந்த வாழ்க்கைக்கும் பயங்கரமான ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒரு சாட்சியை குறித்து கேள்விப்படணும் பாருங்கள். From the gun to the gospel. ஒரு பெரிய டான், எப்பவுமே கன்னு துப்பாக்கியமாக சுற்றிட்டு இருந்தவர் இப்போ சுவிசேஷம் கையுமா சுற்றி நிற்கிறார். அப்படியே பெரிய மாற்றம் பாருங்கள், பயங்கரமான மாற்றம் வந்துடுச்சு அவருக்குள்ள. தேவன் அவருக்குள்ள பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இதற்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு ஒளியாக வந்தார். இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வரல, கன்வெர்ட் பண்ண வரல. இருளிலே நடக்கிற மனிதர்களுக்கு ஒளியாக தான் இந்த பூமியில் மனிதனாக வந்து பிறந்தார்.